Halt! Vishram! Saudan! Sarabut! Fishabut! Harihot! Baba!
யாரு இவன் இந்த ஆட்டம் ஆடுறான்?
இருங்க, நானும் அதைத்தான் இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். யார் இவன்?
மச்சான் அப்புறம் மச்சான்?
தூள்டா அப்படியே ஆனா காலை கொஞ்சம் கீழே இறக்கிக்கோ.
ஏண்டா மாதவா, யார் இவன்? காக்கி சட்டை போட்டுக்கிட்டு ரோட்ல கரகாட்டம் ஆடுறான்.
கதாசிரியர்ன்றீங்க, இது கூட தெரியலன்னா எப்படி? ஏங்க பேப்பர்ல கூர்க்கா வேணும்னு விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
அதான் கூர்க்கா ஸ்டைல்ல வீடு எதுன்னு தேடுறான்.
அக்கா, அக்கா, கூர்க்கா வேணும் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தோமே.
என்ன ஐயோ, என்னங்க கூர்க்காங்க? கூர்க்கா! ஐயோ, கூர்க்கா! நில்லு நில்லு நில்லு. இரு, இரு, நீ கூர்க்கா தானே?
जी हाँ, हम गुर्खा है।
ஹிந்தி ஹிந்தி.
என்ன இவ்வளவு உயரம் இருக்கிறான்? வாங்குற சம்பளம் பேண்ட் தைக்க பத்தாது.
भाइयों और बहनों, न्यूज़पेपर में देखने के बाद ये कॉलोनी से बंदोबस्त के लिए हम आया।
இப்ப இவன் டோட்டலா என்ன சொல்றான்?
இருங்க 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 இருங்க, இங்க யாருக்காவது ஹிந்தி தெரியுமா? அவன் பேப்பர்ல கூர்க்கா தேவைங்கிற விளம்பரத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறான்.
சார், இவனை பார்த்தா கூர்க்கா மாதிரி தெரியலையே சார்.
இவன் ஒருத்தன்.
பேர் என்ன?
राम सिंह, भीम सिंह का पट्टा राम सिंह। हाँ।
24 மணி நேரமும் டியூட்டில இருப்பியா?
हाँ।
பெரிய பெரிய திருடனை பிடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா?
अरे गुर्खा से सवाल उठा है।
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஒரு கூர்க்கா கிட்ட தைரியம் இருக்கான்னு கேட்டா இப்படித்தான் அவனுக்கு பயங்கர கோவம் வரும்.
நீங்க ரெண்டு பேரும் வேண்டாத வேலையெல்லாம் செய்றீங்க, கடைசியில மாட்டிக்க போறீங்க. சார், நம்ம காலனிக்கு எதுக்கு சார் கூர்க்காவும் இருக்காவும்? இவனை திருப்பி அனுப்பிச்சிருங்க.
என்னங்க
நீ வாயை மூடிட்டு சும்மா இரு. நம்ம காலனிக்கு ஒரு கூர்க்கா ரொம்ப அவசியம்.
இவனுக்கு திருடனை பிடிக்கிற அளவுக்கு பலம் இருக்குதான்னு நான் பாக்குறேன்.
24 மணி நேரம் இங்கே இருப்பேன், சூரங்களை பிடிப்பேன். हमको एक घर चाहिए.
வீடு 24 மணி நேரம் இங்கே இருக்கானா? ஆனா தங்க இடம் கேக்குறான்.
யோ, என்ன தங்கறதுக்கு இடம்? இவனை வச்சுக்கிறத முடிவு பண்ணிட்டோமா? அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டோம்.
இல்ல இல்ல, இந்த காலனிக்கு இவன் தான் கூர்க்கா. ஆள் வாட்ட சாட்டமா சுறுசுறுப்பா இருக்கான். பத்தா குறைக்கு வித்தையெல்லாம் பண்ணி காட்டுறான்.
வீட்டுக்கு என்ன பண்றது? நம்ம பிக்னிக் போனப்ப வாங்கின டென்ட் துணி இருக்கே, அது அவன்கிட்ட கொடுத்துருவோம். அதுல டென்ட் கட்டி தங்கிக்கிட்டோம்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
ஓகே
शुक्रिया मैम साहब.
ஓகே. பெரும் மதிப்பிற்குரிய என் உள்ளம் கவர்ந்த காலனி வாழ் மக்களே, சகோதர சகோதரிகளே, உன் பேர் என்னப்பா?
பீம் சிங் கா பேட்டா ராம் சிங்.
இந்த ராம் சிங்க இந்த காலனி கூர்க்காவா செக்ரட்டரி செண்பகமாகிய நானே செலக்ட் பண்ணி வேலைக்கு சேர்த்திருக்கேன்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை டிக்கெட்டு. டேய் மாதவா, என்னோட நிலைமையை பாத்தியாடா? கருவேப்பிலையில இருந்து தொடப்பக்கட்டை வரைக்கும் சுமக்க வேண்டியிருக்குடா. இது பரவாயில்லடா, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கக்கூஸ் எல்லாம் கழுவி இருக்காங்க. அதனால நீ இதெல்லாம் கத்துக்கிறது தப்பு இல்லைன்னு அந்த கதாசிரியர் சொல்றான்டா. வந்த கோவத்து கத்தி உரு.
கத்தி கத்தி உருவி கையை அறுத்துக்காதடா. எவனாவது ஏதாவது பேசிட்டு போறான், எக்கு தப்பா பேசி ஏதாவது மொழி பிரச்சனை மாட்டிக்காத.
பகான்
பகான் இல்லடா, பெஹன்.
பெஹன் பெஹன் பெஹன்.
நீ பேசுறது பயங்கர சொதுப்பல்ல, எங்கேயாவது மாட்டிக்கிட்டு தர்மடி வாங்க போறேன்.
டேய், இந்த இந்தியில தான்டா காலனியே கலக்கணும். இது போதும்டா மச்சான். தப்ஜா
சம்ஜாகம் அண்ணா, சீக்கிரம் போங்க, அது மணிக்கு தான் போயிருப்பாங்க, புடிச்சிடலாம்.
எங்களுக்கு தெரியும்.
இவன் தான் இந்த காலனிக்கு மொத்த கான்ட்ராக்ட், பொண்ணுங்களை டாவடிக்கிறதுக்கு.
என்ன சொல்லு, மந்திரிச்சு விட்டுருமா?
டக்கு டக்கு முதல்ல காலனியில நல்ல பேர், அப்புறம் நாட்டை திருத்தத்தை பத்தி யோசிக்கலாம். ஏய், நிர்மலான்னு ஒரு டீச்சர் இருக்காங்க தெரியுமா? அவங்க கிட்ட டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசி செட்டப் பண்ணிக்கோ. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும்.
சீச்சி, நான் ஒண்ணு அந்த மாதிரி ஆள் இல்லப்பா.
பின்ன நான் மட்டும் என்ன அந்த மாதிரி ஆளா? டேய் சிவராமா, ராம்சிங்ஜி, அந்த டீச்சர் இருக்காங்களே, அவங்க ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு.
ராம்சிங்
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மெக்கானிக்கை லவ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வீட்டையும் பகைச்சுக்கிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிட்டு இங்க வந்து குடியிருக்குதுங்க.
டேய், அது எந்த வகையில் எனக்கு யூஸ் ஆகும்?
தாய் வீட்டுக்கு ஈக்குவலா தானும் பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு தான் புருஷனை துபாய்க்கு அனுப்பிச்சிருக்கான்.
சரி, அதனால
அதனாலதான் அந்த டீச்சருக்கு சோப் போடுன்னு சொல்றேன். உன் லட்சியம் என்னடா? வெளிநாடு போய் வேலை செய்யறது என்னடா? அது அந்த டீச்சர் மூலியமா நிறைவேறினாலும் நிறைவேறும். பெஸ்ட் ஆஃப் லக், போய் வேலையை பாரு. டேய் மாதவா, என்னடா பின்னிக்கிட்டு இருக்க நீ? எப்படிடா உனக்கு இந்த ஐடியாலாம் வருது? என்னமோ போடா.
டேய் டேய் மாதவா, டேய் டேய் கொஞ்சம் நேரம் டேய், நான் இந்த வெளிநாடு போற ஐடியா எல்லாம் விட்டேன், தயவு செய்து என்ன விட்டுரு.
டேய், இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு பெர்மனன்ட் கிடையாது, மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். பேசாம நான் சொல்றபடி செய்டா.
டேய், அவங்க வீக் பாயிண்ட் என்னன்னு காட்டுன.
வீக் பாயிண்டா?
குழந்தைடா, அவங்க வீக் பாயிண்ட் அவங்க குழந்தைதான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை கிட்ட பழகி அந்த குழந்தை அவங்க அம்மாவை பார்த்து அம்மா அம்மா எனக்கு கூர்க்கா மாமாவை பார்க்கணும், கூர்க்கா மாமாவை பார்க்கணும்னு சொல்ல வையே, மதர் டாக்டர் சென்டிமெண்ட் வச்சு மனசுல புகுந்துட்டேன்.
அருமையான ஐடியாடா. ஏன் டைம் வேஸ்ட் பண்ணோம்? உதவாங்கிறதுக்கு முன்னாடி சவுதியோ அரேபியாவோ போயிடுறேன். அச்சா मैं चलता हूँ. छोटा साहब, आप क्या करती हैं? मम्मी कहाँ है?
என்ன ராம்சிங், அதுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இப்பதான் போன?
आप साइकिल में वंदिंग।
இப்படி எல்லாம் வேலை சொல்றதுனால உனக்கு ஒண்ணும் கஷ்டமா இல்லையே?
आप क्या करती है? நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் போல்தா है.
ராம்சிங், உன் தாய்மொழி ஹிந்தி தானே?
हाँ जी,
அப்படியே பேசும்போது இப்படி தடுமாறுற?
हाँ, हमको कुछ विंक है, विकल। हाँ बेटा, आपका बेटी बहुत अच्छा है। 15 साल पहले, 15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன தம்பி இருந்தான். சோட்டா பாய். பார்க்க இந்த குழந்தை மாதிரியே இருப்பான். ஆனா பையன் இப்ப குழந்தைய பார்த்தோன்னு எனக்கு என் தம்பி ஞாபகம் வந்துருச்சு. ஜி, மே தினம் வந்து இந்த குழந்தைய பார்க்க அனுமதி கிடைக்குமா மேம் சாப்?
ராம்சிங், குழந்தைங்கன்னா உனக்கு அவ்வளவு இஷ்டமா?
हाँ जी।
இத பாரு, நீ எப்ப வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம், ஸ்கூலுக்கு வரலாம், என் குழந்தையோட விளையாடலாம். ஓகே?
अच्छा जी, जी आपको पति दुबई में है ना?
ஆமா, போய் 2 வருஷம் ஆச்சு.
அவருக்கு லெட்டர் எழுதும் போது இந்த கூர்கா பத்தியும் கொஞ்சம் எழுதுங்க. கொஞ்சம் லெட்டர்.
கண்டிப்பா. ம்,
ஜி சுக்ரியா.
ஏய் இரு, காஃபி சாப்பிட்டு போ.
பேட்டி
போடா.
போடாவா? ஐயோ, ஏன்டா காலை மிதிச்சா?
டேய், காலனி பூரா பேசிக்கிறாங்க, ஒரு நேபாளக்காரன் தமிழ்ல பாடுறான் பேசுறான்னுட்டு. என்ன இதுக்காக பாடுறேன்?
ஒரு ஜாலிக்கு தான்டா.
நல்ல சீனா பண்ணிட்டு போறது.
இப்ப குளிக்க போறேன். இன்னும் அரை மணி நேரத்துல அங்க இருப்பேன். வச்சிடுறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. என்ன விலை?
விலையா முக்கியம் எனக்கு, நீ தான் முக்கியம். இதுக்காக நான் கடற்கடையா அலைஞ்சு தெரியுமா?
ஏய் ஐயோ, அப்படி இல்ல.
டீச்சர், டீச்சர், டீச்சர்.
ஐயோ, ஏன் இப்படி கத்துறீங்க? குழந்தைங்க பயப்படுவாங்கல்ல.
கூர்க்கா வந்தானே இங்க.
ஏன் இப்படி கோவமா பேசுறீங்க?
பட்ட பகல்ல எவனோ ஒருத்தன் வீடு பூந்து என் காஸ்ட்லி புடவை திருடிட்டு போயிருக்கான்.
டிக்கிரி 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 டிக்கிரிட்டா. ஹை, தும் தோனோ இதர் ஆயா?
ஏய் கூர்க்கா, இங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அப்.
ஆமா, எங்க உன் யூனிஃபார்ம்? என்ன முழிக்கிற? இங்க உனக்கு என்ன வேலை?
அது இல்லைங்க, அவருக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன?
அதனால டெய்லி ஒரு மணி நேரம் இங்க வந்துட்டு போவாரு.
ஆஹா, நாங்க உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறதே இங்க வந்து இந்த குழந்தைகளை கொஞ்சறதுக்காக இல்ல, திருடனை பிடிக்கிறதுக்காக.
நீ உன் டியூட்டில கரெக்டா இருந்திருந்தீன்னா பட்ட பகல அக்கா வீட்டுக்குள்ள ஒருத்தன் நுழைஞ்சு 10,000 புடவை திருடிட்டு போயிருப்பானா?
இன்னைக்கு இந்த திருடு நடந்திருக்குன்னா அதுக்கு நீதான் காரணம், உன்னுடைய கேர்லெஸ். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ திருடனை பிடிக்கல, உன்னை வேலையை விட்டு நிறுத்திடுவேன், வேற கூர்க்காவை வச்சிருவேன்.